Jusco Pablo Emilio Escobar Gaviria. Plata o plomo. Plata o plomo. என்னடா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கான், புதுசு புதுசா சொல்லிட்டு இருக்கான்னு பாக்குறீங்களா? இந்த வார்த்தைக்கு வந்து சொந்தமானவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பாப்லோ எஸ்கோபார் அப்படிங்கிறவருங்க. இந்த பாப்லோ எஸ்கோபாரோட ஹிஸ்டரி தான் நீங்க பேச போறோம்.
He is the biggest criminal. He is the biggest businessman. This is the biggest national issue.
மிகப்பெரிய கடத்தல் மன்னனுங்க. ஒரு காலத்துல அமெரிக்காவே இவரை கண்டு நடுங்குச்சுன்னு சொல்லலாங்க. எல்லாத்துக்குமே தண்ணி காட்டினவரு. சோ பாப்லோ எஸ்கோபார் வந்து மிகப்பெரிய ஒரு போதை கடத்தல் மன்னனுங்க. சோ சாதாரண ஒரு ஏழையா இருந்து செருப்பு கூட போட வழி இல்லாத ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தவர், தன்னோட செமஸ்டர் ஃபீஸை கூட கட்ட முடியாத வெளியில தள்ளப்பட்டவர் காலேஜ்ல இருந்து. சோ அவரை பத்தின ஒரு ஹிஸ்டரி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இவரோட பொண்ணுக்கு வந்து ரொம்ப ஒரு நாள் குளிர் அதிகமாயிடுச்சு. அதுக்காக பல மில்லியன் டாலர்ஸ் போட்டு தீயில போட்டு எரிச்சு குளிர் காஞ்சிருக்காருன்னு சொல்லலாம். கமல் சாரோட விக்ரம் படம் பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல வந்து ரோலக்ஸ் அப்படின்னு ஒரு கேரக்டர் வருங்க. சூர்யா நடிச்ச ரோலக்ஸ். ஆயிரம் ரோலக்ஸுக்கு சமம் தான் இந்த பாப்லோ எஸ்கோபார்னு சொல்ல. எதிர்த்தவங்கள ஆயிரக்கணக்கான பேரை கொன்று குவிச்சிருக்காருன்னு சொல்லாங்க. பல மில்லியன் டாலர்ஸ் வந்து நிலத்துல போட்டு புதைச்சி வச்சிருவாரு. சோ அப்பேற்பட்ட ஒரு கடத்தல் மன்னனை பத்தி இந்த ஹிஸ்டரியில நம்ம பேச போறோம். கிரைம் ஸ்டோரி, நான் உங்கள் Salemsuryaprakash. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது டிசம்பர் ஒண்ணுல கொலம்பியா அப்படிங்கிற நாடு, அது அமெரிக்காவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நட்பு நாடா இருக்கக்கூடிய ஊர்ல இவர் பிறக்கிறாருங்க. இவர் பிறந்ததுல இருந்தே வறுமையிலேயே இவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு வறுமையான ஒரு குடும்பம். சோ அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே என்ன பண்றதுன்னு தெரியாத கஷ்டப்படக்கூடிய ஒரு குடும்பத்துல பிறக்கிறாருங்க. இவர் ஸ்கூலுக்கு போறது கூட பாத்தீங்கன்னா செருப்பு கூட இல்ல, நல்ல ஒரு சட்டை இல்ல, துணி இல்ல, அவ்வளவு வறுமையில பிறந்திருக்காரு. இவர் வளர வளர இவருக்கு வந்து திங்கிங் போகுது, ஏன் நம்ம வந்து ஏன் நம்ம நாடு ஏன் இப்படி இருக்கு, அமெரிக்காட்ட ஒவ்வொரு டைமும் கையேந்திர சூழ்நிலையா இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அதே மாதிரி இவர் வந்து நம்ம நாட்டோட நிலைமையை மாத்தணும், நான் நல்லா படிச்சுன்னா அவரு இந்த நாட்டோட ஒரு பிரசிடென்டா நான் ஆகணும் அப்படிங்கறத அவரோட கனவு. பணத்தை நிறைய சம்பாதிக்கணும், எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிறது ஒரு நோக்கமா வச்சுட்டு இருந்திருக்காரு பாப்லோ எஸ்கோபார். பாத்தீங்கன்னா எக்ஸாமுக்கு வந்து ஃபீஸ் கட்ட முடியலைங்க. அது வந்து ரொம்ப பெரிய தொகை இல்ல, சின்ன தொகை தான். ஆனா அவங்க கட்டுற அளவுக்கு அவங்க குடும்ப சூழ்நிலையில அவங்க அப்பாட்ட போய் கேக்குறாரு, தம்பி நாளைக்கு எனக்கு நம்ம வீட்டுல சாப்பாட்டு செலவு கூட காசு இல்லப்பா, அந்த மாதிரி நம்ம சூழ்நிலை நம்ம போயிட்டு இருக்கு, நான் எப்படிப்பா நான் படிக்க வைக்கிறதுன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவும் கை விரிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து இவர் காலேஜ்ல போய் எவ்வளவோ கெஞ்சி பாக்குறாரு. காலேஜ் மேனேஜ்மெண்ட்டும் ஒத்துக்கல, இவரை வந்து துரத்தி விட்டுறாங்க. நீ ஃபீஸ் கட்டல அப்படின்னா உன்னை அலோவ் பண்ண மாட்டேன்னு துரத்திடுறாங்க. சோ அப்பதான் இவர் உணர்றாரு, படிப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா படிப்பாகட்டும் எதா இருந்தாலும் எல்லாத்துக்கும் முக்கியம் வந்து பாத்தீங்கன்னா பணம் அப்படிங்கறத முக்கியம் அப்படிங்கறத உணர்றாரு. உணர்ந்ததுக்கு அப்புறமா தான் அவர் செஞ்ச முதல் தப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது கொலம்பியால வந்து பாத்தீங்கன்னா maximum most of the peoples வந்து கிறிஸ்டியனிட்டி தான். அவங்க என்ன பண்றாங்க, அங்க வந்து இறந்தவங்களுக்கு வந்து கிரைனைட் கல் வந்து பதிச்சு அதுல எழுதி வைப்பாங்க. அது எல்லாரும் வழக்கமா வச்சிருக்கிறாங்க. இவர் என்ன பண்றாரு, அந்த கிரைனைட் கற்கள் எல்லாம் திருடுறாரு. அந்த கிரைனைட் கற்களை திருடி அதை வந்து மேல இருக்கக்கூடிய எழுத்தெல்லாம் அழிச்சிட்டு அதை எடுத்து விற்கிறாருங்க. ஸோ இதை ஒரு வழக்கமாவே வச்சுட்டு இருக்கிறாரு. அதுல ஒரு நல்ல லாபமும் பாத்துறாரு. அதுக்கு பிறகு என்ன பண்றாருன்னா, இவர் வந்து எப்படியாவது நம்ம உண்மை வந்து அவரோட கனவு வந்து ஒன் மில்லியன் டாலர் நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கறது அவரோட வாழ்நாள் கனவா இருக்குது. டிக்கெட், போலி லாட்டரி டிக்கெட்டை தயாரிக்கிறது.
அதுக்கப்புறம் கிளப்ல வந்து இவங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுங்களை விளையாட விட்டு அதை ஜெயிக்க வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. அப்போ ஒரு டைம் என்னாச்சுன்னா, ஒரு போதை பொருள் கடத்தல் ஒரு வண்டி வந்திருக்குது, ஒரு லாரி ட்ரக்கு. அந்த ட்ரக் என்ன பண்றாருன்னா, புடிச்சு துப்பாக்கி முனையில எனக்கு பணத்தை கொடு, இல்லைன்னா நீ இங்க இருந்து உயிரோட போக முடியாது அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அவங்க என்ன பண்றாங்க, அந்த கொள்ளை கும்பல் வந்து சரி நம்மளுக்கு தேவை அந்த ட்ரக்கை வந்து சேல்ஸ் பண்ணணும்னு சொல்லி அந்த பை நிறைய பணத்தை எடுத்து கொடுத்துட்றாங்க. ஒன் மில்லியன் டாலர்ஸ் கிடைச்சிருது. ஸோ அவரோட வாழ்நாள் லட்சியமான ஒன் மில்லியன் அவரு ஜெயிச்சிடுறாரு. அப்ப அவர் உணர்றாரு, நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த துப்பாக்கி சின்ன மிரட்டல் குரல் இருந்தா போதும், இந்த உலகத்துல என்ன வேணா செய்யலாம் அப்படின்னு நினைச்சவர் தான் பாப்லோ எஸ்கோபார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலாம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரக் வந்து அமெரிக்கால வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து மர்சுவாரியா அப்படிங்கிற ஒரு கஞ்சா இலை மாதிரி, அந்த கஞ்சா இலையை வந்து என்ன பண்றதுன்னா இவங்க தயார் பண்ணி தயார் பண்ணி செடியை வச்சு வச்சு வித்துக்கிட்டு இருந்தானுங்க. சோ இதை வந்து பார்த்து என்ன பண்றாருன்னா, ட்ரக்குக்கு ரொம்ப டிமாண்டா இருந்துச்சு. சோ அந்த ட்ரக் வந்து நம்ம வந்து நம்மளை உற்பத்தி பண்ணா என்ன அப்படின்னு சொல்லி இவர் கொலம்பியாலேயே ஒரு சின்னதா ஒரு யூனிட் மாதிரி ஒன்று ஸ்டார்ட் பண்ணி இந்த ட்ரக் எல்லாம் என்ன பண்றாருன்னா தயாரிக்கிறாரு. பேக்கெட் பண்ணி பண்ணி விற்கணும்னு நினைக்கிறவர் என்ன பண்றாருன்னா, இவர் தேர்ந்தெடுத்த வழி பிரெக்னன்ட் பிரெக்னண்டா இருக்கக்கூடிய லேடிஸோட வயிற்றுல இந்த ஆணுரை இருக்கு இல்லைங்க, ஆணுரைக்குள்ளார ட்ரக்கை செலுத்திடுவாரு. செலுத்தி அதை பார்சல் பண்ணி அதை அவங்கள விழுங்க வச்சிருவாரு. சோ இது எங்க நீங்க கேட்ட மாதிரி இருக்கலாம், அயன் படம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அயன் படத்துல இந்த சீன் வரும் பாத்தீங்களா. இந்த எல்லா ட்ரிக்ஸையும் வந்து ஃபாலோ பண்ணதே வந்து பாப்லோ எஸ்கோபார் தான். அவரை வச்சுதான் நிறைய படத்துல இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் காட்டுறாங்க. பல வழிகள்ல வந்து எப்படி ட்ரக்ஸை கடத்தணுங்கிறத கண்டுபிடிச்சது பாப்லோ தான். ஒரு டைம் ஆணுரை வெடிச்சிடும். ஆணுரை வெடிச்சோன்னா உள்ளார போய் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகி நிறைய லேடிஸ் இறக்க ஆரம்பிச்சிடறாங்க. கண்டுபிடிச்சிடறாங்க. அமெரிக்கன் கவர்மெண்ட் கண்டுபிடிச்சாங்க, ஓ இந்த வழி தான் நம்மளுக்கு வந்து வருது, ட்ரக் வருது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சோம்னா அடுத்த ரூட்டை கண்டுபிடிக்கிறாரு. ஏன் வந்து பிளைட் மூலியமா அனுப்பணும், பிளைட்டே அனுப்பிட்டா என்ன பண்றதுன்னு டன் கணக்குல ஏத்தி பிளைட்ல வச்சு வச்சு அனுப்ப ஆரம்பிச்சாருங்க. அதுக்கு வந்து டைரக்டா நீங்க கொலம்பியா டு அது போக முடியாது, பெட்ரோல் வந்து கிடைக்காது, அந்த அளவுக்கு ரீச் ஆகாது. அதனால அமெரிக்காவுக்கு பக்கத்துலயே ஒரு தீவை ஒண்ணு வாங்குறாரு. தீவுலயே ஃபியூல் ஸ்டேஷன் வச்சிருக்காருங்க. அந்த ஃபியூல் ஸ்டேஷன்ல போய் ஃபில் பண்ணிட்டு அந்த அமெரிக்காக்குள்ளார போவோம். சோ இப்படிதான் வந்து ட்ரக்கை கடத்த ஆரம்பிச்சாங்க. இதுக்குன்னே இவர் நீர் மூழ்கி கப்பல் வச்சிருந்தாருன்னு சொன்னாங்க. அந்த நீர் மூழ்கி கப்பல் மூலியமா இந்த ட்ரக்கை வந்து எடுத்துட்டு எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. சோ இதனால அமெரிக்கா கவர்மெண்ட்டுக்கு பெரிய தலைவலியா இருந்துச்சு. ஏன்னா இவன் இப்படி கடத்துறதுனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் ட்ரக்குக்கு அடிமையாயிட்டாங்க. இன்னொன்னு என்னன்னா, அமெரிக்கால இருக்கக்கூடிய டாலர்ஸ் எல்லாமே இவன் கையில போயிட்டே இருக்குது. இதை பார்த்து அமெரிக்கா கவர்மெண்ட் இவனை எப்படியாவது நம்ம பிடிக்கணும், பிடிச்சு நம்ம ஜெயில போடணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க அமெரிக்கா கவர்மெண்ட். இப்படி வந்து ஒவ்வொரு பக்கமா என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து எப்படியாவது இவனை பிடிக்கணும்னு சொல்லி மும்முரமா பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவாருன்னா, கார் இருக்கு இல்லைங்க, காரோட வீல்ல உள்ளார டியூப் இருக்கும், அந்த டியூப்ல ஃபில் பண்ணிடுறது. ஃபில் பண்ணி அதுல இருந்து வச்சு அப்படியே கடத்திட்டு போறது. பல ரூட்டை கண்டுபிடிக்கிறாருங்க. இவருக்கு வந்து தொடர்ச்சியா பணம் வந்து கோடிக்கணக்கான ரூபாய் வந்து வந்துகிட்டே இருக்கு, டாலர்ஸ் தான் வந்துகிட்டே இருக்குது. இதுல இருந்து நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாருங்க. இந்த பணத்தெல்லாம் கட்டி வைக்கிறதுக்கே ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் வந்து அந்த ரப்பர் பேண்டுக்கு மட்டுமே செலவு பண்ணிருக்காங்க. இன்னைக்கு மதிப்பீடு போட்டா கூட இன்னைக்கு வந்து ஒரு ஒன்னே கால் லட்சம் ரூபாய்க்கு கேட்டா ரப்பர் பேண்டை மட்டுமே இவரு வாங்கி அதை இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆன்டிகுவா அப்படிங்கிற ஒரு பெரிய ஆடம்பரமான மாளிகை வாங்குறாங்க. அந்த ஆடம்பரமான மாளிகை பக்கத்துல ஜூ இருக்குங்க, பெரிய ஏரி இருக்கு. அந்த ஏரியில கொஞ்சம் படகுகள் இருக்கு. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரன்வே இருக்கு, பிளைட் இருக்குது, ரன்வே இருக்குது. இது எல்லா வசதியும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஏக்கர்ல இந்த நிலப்பரப்பே வாங்குறாருங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சு பாப்லோ எஸ்கோபார்ட்ட பணம் அவ்வளவு கொட்டி கிடந்ததுன்னு சொல்லலாங்க. இந்த பணங்களை வச்சுட்டு அவர் மட்டும் சந்தோஷமா இல்லைங்க. இவர் வந்து இருந்த இடம் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லம் மாதிரி ஒரு இடத்துலதான் இவர் வசிச்சு வந்திருக்காருங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து நல்லா இருக்கணும்னு நினைச்சவரு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய பணத்தை அள்ளி அள்ளி தர்மம் பண்ணியிருக்காரு. மெடலின் நகர்ல வந்து பாத்தீங்கன்னா இருபதுக்கு மேற்பட்ட கால்பந்தாட்ட ஸ்டேடியத்தை கட்டுறாரு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஊக்கப்படுத்துறாரு. எல்லா மக்களுக்கும் அங்க சேரியில இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் வீடு கட்டி தராரு. சோ இதனாலே மக்கள் வந்து பெருமளவு வந்து பாப்லோ எஸ்கோபாருக்கு ரொம்பவுமே சப்போர்ட்டா இருந்தாங்க. ஏன்னா இப்ப வந்து அவரை எதிர்த்து வரணும் அப்படின்னா இன்னும் தாராவி மாதிரி தான், மும்பையில எப்படி தாராவி இருக்கு, ஒருத்தரோட கண்ட்ரோல் இருக்குன்னா அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் உதவி செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவரை வந்து சீக்கிரம் நீ கைது எதுவும் பண்ண முடியாது. அது மாதிரி அங்க வந்து எல்லா மக்களுக்கும் உதவி செஞ்சனால யாரையுமே உள்ளார வந்துட்டு நீ திரும்ப போக முடியாது அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. மக்கள் வந்து அவரை கடவுள் மாதிரி பாக்குறாங்க, ராபின் ஹுட் மாதிரி வந்து வணங்க ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவுமே மரியாதையா சார் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. சோ என்ன வந்து கடவுளா வந்து நான் உங்களை நினைக்கிறேன், நீங்க ஒரு ரட்சகன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா எல்லா உதவியும் மக்களுக்கான உதவிகளை செஞ்சுட்டே இருக்காரு. சோ அதனால மக்களோட மனசுல நிரந்தரமா இடம் பிடிச்சிட்டாரு. இன்றளவு கூட கொலம்பியா பக்கம் போய் பாத்தீங்கன்னா பாப்லோ எஸ்கோபாரோட போட்டோ வந்து எல்லா சுவர்களையும் இருக்கும். இன்னுமே அவரை கடவுளா தான் கும்பிட்டுட்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல போதைப் பொருள் வச்சிருந்ததா பாப்லோ எஸ்கோபாரையும் அவரோட ஆட்களையும் கைது பண்றாங்க. அந்த கைது பண்ணி அவர் என்ன பண்றாருன்னா நேரக்டா வந்து ஜட்ஜுக்கிட்டே வந்து பணத்தை கொடுக்குறாரு, என்ன ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா உன்னை கைது பண்றதா என்னோட ஒரே வேலை அப்படின்னு சொல்லி எந்த ஜட்ஜுமே அவருக்கு வந்து ஆதரவா சொல்லல. எல்லாம் கைது பண்ணி உள்ளார போடுறாங்க. இவர் உள்ளார போறாரு. போனோம்னா அங்க இருக்கக்கூடிய போன்ல கான்டாக்ட் பண்ணி அங்க இவனை கைது பண்ணுன ஆட்கள் ரெண்டு போலீஸ் ஆபீசர்ஸை கொலை பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து அங்க இருக்கக்கூடிய ஜட்ஜியும் வந்து கொலை பண்றாரு. சோ இப்படி ஒரு கொலை எண்ணிக்கை வந்து தொடர்ச்சியா அவர் கொலை பண்ணிட்டே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்க இருந்து தப்பிச்சு போறாருங்க. தனியா கார்ல எல்லாம் போக மாட்டாருங்க. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருக்குது பாத்தீங்கன்னா, பெரிய பஸ் எடுத்துக்குவாரு. அந்த பஸ்ல ஏறவங்க எல்லாருமே இவரோட ஆளுங்களா தான் இருப்பாங்க. அதே மாதிரி இவர் எங்க இருப்பாரு பாப்லோ எஸ்கோபார்னு பாத்தீங்கன்னா டிரைவர் சீட்ல உட்காந்துருப்பாரு. டிரைவர் சீட்ல உட்காந்துட்டு இவர் தான் வண்டி எடுக்கிறது தான். என் வண்டியை விடு, இல்லைன்னா உன்னை சுட்டுடுவேன், நான் கொடுக்குற பணத்தை வாங்கணும், இல்லைன்னா நீ என் கண்ணுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறத ஒரே ஃபார்முலா தான் பாப்லோ எஸ்கோபாருக்கு. சோ கிரிமினலா இருந்தா தான் கைது பண்ணுவீங்க, ஏன்னா அரசியல்வாதி ஆயிட்டா எப்படி கைது பண்ணுவீங்க அப்படின்னு நினைச்சாரு பாப்லோ எஸ்கோபார். உடனே அங்க ஒரு நாடாளுமன்ற எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷன்ல நாடாளுமன்ற மெம்பர் ஆகுறாரு பாப்லோ எஸ்கோபார். உடனே அவரோட ஆசை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரசிடென்ட் ஆகணுங்கிறது தான் ஆசை. அதுக்காக அரசியல் கொலைகளை பல இதுவும் செஞ்சுட்டு வர்றாரு பாப்லோ எஸ்கோபார். இவரால கொல்லப்பட்டவங்க எண்ணிக்கை பாத்தீங்கன்னா முப்பது நீதிபதிகள், ஜனாதிபதி வேட்பாளர், நானூத்தி ஐம்பத்தி ஏழு போலீஸ் அப்படின்னு சொல்லி கொன்னு கூச்சிக்கிட்டே இருக்கிறாருங்க. இவர் சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா இதை வந்து பேங்க்லயும் போட முடியாது. போட்டா எப்படி இருந்தாலும் பேங்க்ல மொத்தமா எடுத்துருவாங்க. அதனால என்ன பண்றாரு, நிலம் இதுக்குன்னு நிலம் வச்சிருக்காரு இல்லைங்க, அந்த நிலத்துல எல்லாம் வந்து புதைச்சி வச்சிடுறது. அதே மாதிரி சோஃபாவுக்கு பதிலா வந்து சோஃபாவுக்கு அடியில வந்து பணமா வந்து அடுக்கி வச்சிடுறது. கட்டுக்கட்டா பண்டில் எல்லாம் பதிச்சு வச்சிருவாங்க. பதிச்சு வச்சதுக்கு அப்புறம் நிறைய ஃபிளட்ல பல மில்லியன் டாலர்ஸ் எல்லாம் வந்து வீணா இருக்குது. அதே மாதிரி ஒரு குடோன்ல வந்து பணத்தை நிறைய பணத்தை அடுக்கி வச்சிருப்பாரு. அது எலிகள் கடிச்சு மில்லியன் கணக்குல வந்து டாலர்ஸ் எல்லாம் வீணா இருக்குன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு வருடமும் பாத்தீங்கன்னா ஃபோர்ப்ஸ் அப்படிங்கிற பத்திரிகையில உலக பணக்காரர் லிஸ்ட் எடுப்பாங்க. அதுல வந்து பாப்லோ எஸ்கோபாருக்கு ஏழாவது இடம் கொடுக்குறாங்க. சோ எதனால கணக்கு வச்சு பாக்குறாங்கன்னா அவங்க வந்து சோ அவர் வச்சிருக்கிற சொத்தையும் அவர் வச்சிருக்கிற நிலத்தையும் ஒரு மதிப்பீடு போட்டு கொடுக்குறாங்க.
ஒரு போன் கால் வருதுங்க ஃபோர்ப்ஸ் பத்திரிகைக்கு. யாருன்னு பாத்தீங்கன்னா பாப்லோ எஸ்கோபாரோட பையன் தான் பேசுறாரு. பேச நீங்க வந்து சரியா கணக்கு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா என்னோட அப்பா தான் முதல் இடத்துல இருப்பாரு அப்படின்னு சொல்றாரு பாப்லோ எஸ்கோபாரோட பையன். சொல்லிட்டு அந்த டைம் போனை கட் பண்றாருங்க. ஏன் அப்படின்னா அவர் வந்து அவங்க கணக்கிட்டது சொத்து மதிப்பை மட்டும்தான். ஆனா அங்க மண்ணுல புதைஞ்சிருந்த பணத்தை கணக்கு போட்டா உலக பணக்காரன் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க, இவரோட கால் தூசிக்கு கூட இணை இல்லை அப்படின்னு. ஐயாயிரம் ஏக்கர்ல அந்த வீடு கட்டினாரு அப்படின்னு சொன்னா இல்லைங்க, அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது எட்நூறு வீடு இருக்கும். அந்த எட்நூறு வீடுமே பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியே இருக்குங்க. சோ அந்த எட்நூறு வீட்டுல நீங்க ஒருத்தர் இவர் கைது பண்ண வராங்க போலீஸ் டீம் அப்படின்னா உடனே அந்த வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போயிருவாரு, அங்க கைது பண்ண அங்க இருந்து இன்னொரு வீட்டுக்கு போயிருவாருங்க. இதே ஒரு வழக்கமா வச்சுட்டு இருந்திருக்காருங்க. அந்த டைம்ல தான் இவர் பொண்ணு இவர் கூட இருந்திருக்காங்க. அந்த டைம் ரொம்ப குளிர்காலம் அப்படிங்கிறதுனால ரொம்பவே குளிர்ல நடுங்கிட்டு இருந்தாங்க இவரோட பொண்ணு. சோ என்ன எது வேணா பண்ணி பாக்குறாரு, ஆனா அந்த குளிரை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலங்க. உடனே பதினாலு கோடி ரூபாய் இந்திய மதிப்பீடு படி பதினாலு கோடி ரூபாய் தீயில போட்டு எரிக்கிறாரு. எரிச்சு அதுல குளிர் காய வைக்கிறாருங்க தன்னோட பொண்ணை. அமெரிக்கா கவர்மெண்ட் கொலம்பியா கவர்மெண்ட்டும் ஒரு ஒப்பந்தம் ஒண்ணு போட்டுக்கிறாங்க, எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்டென்ஷன் என்னன்னா, இப்ப என்னோட மக்கள் அதிகமா பாதிக்கப்பட்ட இந்த பாப்லோ எஸ்கோபாரால, அதனால இவனை வந்து நான் வந்து கைது பண்ணி என்னோட ஜெயில தான் போடுவேன் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அமெரிக்கா கவர்மெண்ட் வந்து அவங்க எல்லா டாலர்ஸும் பாத்தீங்கன்னா மேக்சிமம் இவன்ட்ட தான் இருந்துச்சு. எல்லாரும் இவனை எப்படியாவது ஒடுக்கணும் அப்படின்னு நினைச்சவங்க என்ன பண்ணாங்க, தேர்ந்தெடுத்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா அவனை கைது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு முழு எதிர்ப்பு தெரிவிச்சாரு பாப்லோ எஸ்கோபார். நீ என்ன கைது பண்ணிக்க, ஆனா நான் கொலம்பியால தான் இருப்பேன். கொலம்பியால இருக்கிறது மட்டும் இல்ல, நான் வந்து எனக்குன்னே ஒரு நான் ஜெயில நான் கிரியேட் பண்ணுவேன். அந்த ஜெயில் வந்து எனக்கான டிசைன்ல தான் இருக்கும். அந்த ஜெயில் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண ஜெயில் இல்லைங்க, அது ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு ஜெயிலுங்க. உள்ளவே ஜிம்மு, ஸ்விம்மிங், ஸ்பா எல்லாமே வச்சிருக்கக்கூடிய, அதே மாதிரி பாரு எல்லா வசதியும் இருக்கும். அதே மாதிரி அவரு நினைச்சா எப்ப வேணா அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களை சந்திக்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சுங்க. அந்த பெரிய மிகப்பெரிய ஜெயில் வேர்ல்டுல நீங்க எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இப்படி தனக்குன்னு ஒரு ஜெயில கட்டினது இவன் தான் வேர்ல்டுலேயே நம்பர் ஒன்னும் கடைசியும் கூட. ஜெயிலுக்குள்ளார இருக்கிற மாதிரியே இருந்துகிட்டு அங்க போன் பண்றது, போன் பண்ணி ஆஹ் இவனோட பிசினஸையும் வெளியே நடத்திட்டே இருந்தாங்க. இதனால அமெரிக்கா கவர்மெண்ட் ரொம்பவுமே கோவப்பட்டாங்க. நீ உனக்குன்னு ஒரு ஜெயில கட்டிட்டு நீ எல்லா இதுவும் பண்ணுவ, இதை நான் ஏத்துக்கிட்டு இருக்கணுமான்னு சொல்லி கோவப்பட்டவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு டீம் அவன் ஃபார்ம் பண்றாங்க. இவனை வந்து எப்படியாவது ஒழிக்கணுங்கிற ஒரே ஒரு முடிவோட இருந்தாங்க அமெரிக்கா கவர்மெண்ட். அது மட்டும் இல்லைங்க, இவர் போட்டி போட்டியாளர்களா இருக்கிறாங்க, இந்த போதைப் பொருள்ல போட்டியாளர்களா இருக்கக்கூடிய டீம் அது வேற. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, என்ன என்ன பண்றாங்க, இவனை எப்படியோ கொலை பண்ணணும்னு முடிவு பண்றாங்க. நம்ம ஊர்ல எல்லாம் பர்த்டே பார்ட்டினா என்ன பண்ணுவாங்க, அதிகபட்சம் ஒரு கேக் வெட்டுவோம், இல்லைன்னா என்ன பண்ணுவோம், ஏதாவது அந்த கலர் பேப்பர்னா இருந்துச்சுன்னா தூ விட்டு அதை வெடிக்க வச்சு ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம், அவ்வளவுதானா. ஆனா வெஸ்டர்ன் கல்ச்சர்ல அப்படி இல்லைங்க. அங்க என்ன பண்ணுவாங்கன்னா பினியாட்டா அப்படிங்கிற ஒரு பெரிய பொம்மை செஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த பொம்மைக்கு ஃபுல்லா வந்து சாக்லேட் எல்லாம் வச்சிருப்பாங்க. சோ பர்த்டே பாய் என்ன பண்ணுவாங்கன்னா போய் அதை வந்து ஓங்கி ஒரு குச்சியில அடிப்பாங்க, உள்ளார வந்து சாக்லேட்ஸ் எல்லாம் கொட்டும். சோ இதுதான் ஒரு வழக்கமா வச்சிருந்தாங்க வெஸ்டர்ன் கல்ச்சர்ல. ஆனா இவர் மாறுபட்டு என்ன பண்ணிட்டாருன்னா அதோட மிகப்பெரிய ஒரு பொம்மை, ஒரு பெரிய சைஸ்ல ஒரு பொம்மை செஞ்சிடறாரு. அந்த பொம்மை ஃபுல்லா பணத்தை நிறைச்சு பெரிய பண மூட்டையை நிறைச்சு வச்சிடறாருங்க. ஓங்கி தன்னோட பையன் அதை அடிக்கிறாருங்க. அடிச்சோன்னா பணம் தெரிச்சு கொட்டுது. கொட்டினோன்னா அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. Pablo Escobar என்னதான் வந்து வெளியில பல பிரச்சனைகள் இருந்தால் கூட அவர் வீட்டுல நேசிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அவரோட மனைவி, அவரோட குழந்தைகள் தான். ஏன்னா அவரோட மனைவி அந்த அளவுக்கு நேசிச்சாருன்னு சொல்றாங்க. ஏன்னா இவரை விட இவங்க ஒய்ஃப் வந்து ரொம்ப சின்னவங்கன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு வயசு தாங்க இருக்கும். இவருக்கு வந்து இருபத்தேழு வயசுக்கு மேலாச்சு. இவரை பிடிக்கிறதுக்காக அமெரிக்க ராணுவம் ஒரு பக்கம் போகுது, அதே மாதிரி இந்த போதைப் பொருள் எதிரிகள் வந்து ஒரு பக்கம் போறாங்க. எல்லாமே சூழ்ந்துட்டாங்க. ஒரு இடத்துல லாக் ஆயிட்டாருங்க. ஒரு இடத்துல லாக் ஆயிட்டு என்ன பண்றது எதுவுமே தெரியல. ஏன்னா ஒரு குடும்பத்தையும் பார்க்காத ரொம்ப நாளா இவரு தலைமறைவா வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. எப்படியாவது நம்ம வந்து நம்ம சந்திச்சாகணும், நம்ம குடும்பத்தையே சந்திக்கணும்னு சொல்லி எப்படியோ போராடி போலான்னு பாக்குறாரு. அந்த டைம் எல்லாருமே சுத்திடுறாங்க, ரவுண்ட் பண்ணிடுறாங்க. அங்கிருந்து தப்பிச்சு போலான்னு பார்க்கும்போது இவரை சுட்டுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு டிசம்பர் ரெண்டுல இவரு தலையிலேயே சுட்டு இவரை கொன்னுறாங்க. ஆனா இதுல ஒரு ஒத்துமை விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, டிசம்பர் ஒண்ணுல இவர் பிறக்கிறாரு, டிசம்பர் ரெண்டுல இவர் இறக்குறாரு. இவர் இறந்த போது வயசு நாற்பத்தி நாலு வயசுல இவர் இறந்துறாருங்க. சோ இந்த உலகத்தையே ஆட்டி படைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு கொக்கைன் லார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இவரோட பேரே கொக்கைன் லார்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது போதைப் பொருளோட கடவுள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பயங்கர உச்சத்துல இருந்தக்கூடிய பாப்லோ எஸ்கோபார் கடைசியா நாற்பத்தி நாலு வயசுல இறந்துட்டாருங்க. அமெரிக்கா கவர்மெண்ட் பிரஸ்ல வெளியிடுறாங்க, லார்ஜஸ்ட் மேன் ஹண்டிங் அப்படின்னு சொல்லி வெளியிடுறாங்க. இது ரொம்பவுமே தலைவலியா கொடுத்துட்டு இருந்த மிகப்பெரிய ஒரு ட்ரக் மாஃபியா, ட்ரக் டான்னு சொல்லக்கூடிய பாப்லோ எஸ்கோபார் அன்னையோட அவனோட சரித்திரம் முடிந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Salemsuryaprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இது கிரைம் ஸ்டோரி, நான் உங்கள் Salemsuryaprakash.